உலகநாயகன் கமல்ஹாசனை இப்போ நான் 21ஆம் தேதி போய் சந்தித்தேன்ட்டு நான் ஏற்கனவே ஒரு பதிவில் போட்டிருக்கேன். அதாவது அன்றைக்கி என்னுடைய பிறந்த நாள், அதுக்காக அவருடைய வாழ்த்துக்களை பெறுவதற்காக அங்கே போயிருந்தேன். நான் போய் உக்காந்துருந்த போது அப்போ தான் நெப்போலியன் வந்தார். அவருடைய மகன் கல்யாணத்துக்கான அழைப்பிதழை கொடுப்பதற்காக ஒரு குரூப்பாக வந்திருந்தார். வந்து கொடுத்தாரு, பொன்னாடை போர்த்தினார், மகிழ்ச்சிகரமாக புறப்பட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் நான் வந்து உலகநாயகனுடன் உட்கார்ந்து பேசினேன். பேசும்போது பல கருத்துக்களை அவர் சொன்னார். அப்போ நான் கேட்டேன். அதாவது எங்களுடைய பழைய கால அனுபவங்களெல்லாம் அப்போ தான் பகிர்ந்துக்கிட்டோம். நான் இப்போ வந்து வெள்ளை வெள்ளையர்னு இருக்கேன், டை அடிக்காமல். அப்போ அந்த செட்டுக்குள்ளே போகும்போது நான் கருகருன்னு இருக்கும். அதாவது என்னைய மாதிரி கண்ணங்கரேர்னு டை அடிக்கிற ஆள் அப்போ யாருமே கிடையாது. அதை பற்றி கேலியாக எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த நண்பர்கள் நான் எல்லாம் சேர்ந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ நான் கேட்டேன், இப்போ இந்த வருஷம் பிக் பாஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் என்ன சொன்னார், அண்ணன் இப்போ இந்தியன் 3 கொஞ்சம் எடுக்க வேண்டியது இருக்குது, தக் லைஃப் இருக்குது, இந்த 2 ஷூட்டிங்கு போயிட்டு முக்கியமாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லை, அடுத்த வருஷம் சம்மந்தமான சில ஸ்கீமெல்லாம் அந்த நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆக ரொம்ப நெருக்கடியான ஒரு காலகட்டமாக இருக்குது. இதில் பிக் பாஸை பற்றி நான் பண்ணுவேனா, பிக் பாஸ் பண்ணுவேனாங்கிறது எனக்கே சந்தேகமாக இருக்குது. நான் அதை பற்றி எந்த விதமான முடிவும் எடுக்கலை அப்படின்னு தெள்ள தெளிவாக சொன்னார். அப்படி இருக்கும்போது சில பேர் வந்து இவரை மட்டம் தட்டணும், இவரை குறை சொல்லணும், இவர் மீது குற்றம் சாட்டணுங்கிறதுக்காகவே சில பிறவிகள் இருக்காங்க. அவங்க எந்த காலத்தையும் நம்ம கட்டுப்படுத்த முடியாது, மட்டுப்படுத்தவும் முடியாது, கண்டிக்க தான் முடியும். ஏன் இந்த மாதிரியெல்லாம் கிளப்புறீங்க? வேறு சிலரோட கம்பேர் பண்ணி கமல்ஹாசனுடைய புகழை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதெல்லாம் தேவையில்லாத முயற்சி. இன்னொன்று, அன்றைக்கி நாங்கள் விவரமாக அந்த இந்தியன் 2 அந்த வர்மக்கலை இருக்கு இல்லையா, அந்த வர்மக்கலையை பற்றி இந்த குதிரை மாதிரி தவி தவியெல்லாம் போக முடியாது, இதெல்லாம் போங்கு அப்படின்லாம் சொல்கிறாங்களே, இதெல்லாம் என்ன? அவருக்கு தெளிவாக சொன்னார். நான் அந்த மாதிரி உடனே எளிதாக நம்பக்கூடியவன் இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆமாம் தெரியும் எனக்கு, நான் பல விஷயங்களில் பார்த்துருக்கேன் சார் அப்படின்னு. பிரகாசம் குருக்கள்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார், அவரை வரவழைச்சோம். நீங்கள் கூகுளில் போய் அவங்கள சர்ச் பண்ணி பார்க்க சொல்லுங்கள், பிரகாசம் குருக்கள் அப்படின்னு. வர்மக்கலையில் வந்து நோக்கு வர்மமே இப்போ பல பெரிய பிரச்சனை, பெரிய பல அத்தியாயங்கள் உள்ள மாதிரி அவர் சொல்கிறாரு. நோக்குவர்மத்தில் நூற்றுக்கணக்கான உத்திகள் இருக்குது, தாராளமாக செய்ய முடியும் அப்படின்னு சிலர் பேரை வச்சு நேரில் வச்சு அவர் எங்களுக்கு டெஸ்ட் பண்ணார். சான்றுகளை நாங்கள் பார்த்தோம், நேரடியாக பார்த்தோம், நானும் டைரக்டர் சங்கரும். அதுக்கப்புறம் தான் இந்த வர்மக்கலையை பற்றி அந்த ஒவ்வொரு சீனும் நாங்கள் எடுக்கும்போது அந்த பிரகாசம் குருக்களையும் வச்சு தான் எடுத்தோம். அவருடைய அனுமதி பெற்று தான், அவருடைய கண்காணிப்பின் மேல்தான் இந்த சீன்லாம் படமாக்கப்பட்டது. இதில் எந்த விதமான போங்கும் கிடையாது. குதிரை மாதிரி தத்தி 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 ஓடுறதை பற்றி கிண்டல் பண்ணுறாங்களே, அதை விட பல இதெல்லாம் பெரிய செய்ய முடியும்னு அந்த வர்மக்கலையில் இருக்குது. அதான் நீங்கள் அவங்க யாராவது இந்த மாதிரி உங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா நீங்கள் இந்த பிரகாசம் குருக்கள் அப்படிங்கிறத கூகுள் பண்ணி பார்க்க சொல்லுங்கள், தெரியும் அப்படின்னு தெளிவாக சொன்னார். இதை விட அதாவது நான் சுருக்கமாக என்ன சொல்கிறேன்னா, கமல் சாரை யாரும் ஏமாற்ற முடியாது. அவர் மந்திர தந்திரங்கள் இதுலாம் அவர் நம்பிக்கை இல்லாதவர். ஐயோ, கடவுள் மேலே நம்பிக்கை இல்லை, அப்புறம் இந்த மந்திர தந்திரம் என்ன? ஆனால் வர்மக்கலைங்கிறது உடல் கூறுகள் அந்த நரம்பியல் மற்றதோடு சம்மந்தப்பட்டதுங்கிறதுனால அவர் நம்புகிறாரு. உலகமே நம்புது, அந்த காலத்துல இருந்தது. சில போலி சாமியார்கள்லாம் மந்திரம் இதெல்லாம் பண்ணுறாங்களா, அதெல்லாம் நம்புறீங்கல்ல, அதுக்கெல்லாம் ஏதாவது சொல்கிறீங்களா? காரணம் அங்கே வந்து உங்களுடைய மதம் தடுக்குது. எங்கே மதத்தை குற்றம் சொல்லிடுவோமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தினால நீங்கள் அதெல்லாம் ஒத்துக்கிறீங்க. ஆனால் இதை மாத்திரம் ஒரு விஞ்ஞானபூர்வமானது, ஒரு அறிவியல் பூர்வமானது சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டேங்கிறீங்க. வேறு என்ன பண்ண சொல்கிறது? சரி விடுங்க, அவங்களுக்கு புத்தி அவ்வளவுதான். சரி, நான் வந்த சப்ஜெக்டை சொல்கிறேன். அதாவது இந்த நாக் அஸ்வின் தெரியும் உங்களுக்கு, நம்ம கல்கி அந்த படத்தை டைரக்ட் பண்ணவர். அவர் வந்து கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நடிகர் ராதாரவியை வச்சு ஒரு படம் கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ராதாரவியை கூப்பிட்டு அவர்கிட்ட பேசியிருக்காரு. ராதாரவி வந்து கே ராகவேந்திர ராவ்னு ஒருத்தர் ஆந்திராவில் பெரிய டைரக்டர் இருக்கார். நம்ம ஊர் கே பாலச்சந்தர் மாதிரியே அதான் அங்கே அவர் ஒரு பெரிய டைரக்டர். அவர் வந்து ராதாரவிக்கு வேண்டியவர். ராதாரவியும் அவரும் ஒரு நெருக்கமாக பழகக்கூடியவர்கள். இந்த ராகவேந்திர ராவ் அவர் சொல்ல கேட்டு தான் அந்த நாக் அஸ்வின் நடந்துக்குருவார். அவர் இவர் சொல்கிறத, அதாவது எதை எடுத்தாலும் அவர் ராகவேந்திர ராவை வந்து கன்சல்ட் பண்ணிட்டு தான் நாக் அஸ்வின் செய்வாராம். ஆக இந்த ராதாரவியை வந்து படத்தில் நடிக்க வைக்கணுங்கிறதையும் அவர்கிட்ட கேட்டு தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இவரை ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் திடீர்னு என்னமோ ஒரு நாள் வந்து அந்த நாக் அஸ்வினுடைய அசிஸ்டண்ட்டுகள் வந்து ராதாரவிட்ட வந்து, சார் நீங்கள் என்ன கேஸ்ட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவர் வந்து பலிஜா நாயுடு, Radharavi வந்து பலிஜா நாயுடு. இவர் பலிஜா நாயுடுங்கிறத சொன்ன உடனே, ஆனால் இவருக்கு மனசுக்குள்ளே ஒரு கோபம் இருந்தது. யாருமே இவருடைய ஜாதியை பற்றி கேட்டதில்லை. தமிழ்நாட்டிலையும் சரி வேறு மாநிலமும் சரி, எந்த இதுலேயும் வந்து நீ என்ன ஜாதி அப்படின்னு கேட்டு அதன் அடிப்படையில் போய் யாரும் இவரை புக் பண்ணதில்லை. சொன்ன உடனே ஒரு மாதிரியாக இருந்துட்டு ராகவேந்திர ராவ்கிட்ட இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த பலிஜா நாயுடுன்னு சொன்ன பிறகு அஸ்வின், நாக் அஸ்வின் இருக்கார்ல, அந்த படத்தை பற்றியோ இவர் கொடுக்குற கேரக்டரை பற்றியோ எதுவுமே சொல்லாமல் இவர் அந்த படத்தை வந்து நீக்கிட்டார். இன்றைக்கு வரைக்கும் எனக்கு காரணம் தெரியாது. ஆக இந்த ஜாதி அடிப்படையில் வந்து கேரக்டரை சூஸ் பண்ணுறது ரொம்ப அயோக்கியத்தனமானது அப்படின்னு சொல்லி ராதாரவி வருத்தப்பட்டார். ஒரு நடிகருங்கிற முறையில் நமக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஒரு தமிழ்நாட்டு நடிகர்ல, பலிஜா நாயுடாவாக இருந்தாலும் சரி, பக்கா ஏதோ ஒன்று இருந்துட்டு போகிறாரு. அதுக்காக ஜாதியை சொல்லி ஒரு ஆளை செலக்ட் பண்ணலாமா? இப்போ இன்னொரு ஒன்று சொல்கிறேன். ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அவர் எந்த ஜாதி? அவர் கர்நாடகா. அவர் இப்போ யாரை கல்யாணம் பண்ணியிருக்காரு? அந்த கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவங்க தான் லதானாலும் அவங்க பிராமண குடும்பம், ஆச்சாரமானவங்க இல்லையா? அவர் கல்யாணம் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி ரஜினிகாந்த் யாரை கல்யாணம் பண்ணுறதாக இருந்தார் தெரியுமா? ஒரு தகவலை சொல்கிறேன். நடிகை ஸ்ரீதேவி. ஸ்ரீதேவி அவர் நாயுடு தான், அவங்க சிவகாசி நாயுடு. அவங்க வந்து ரஜினிகாந்த் அண்ட் உலகநாயகன் கமல்ஹாசன் இவங்களோடலாம் நிறைய படங்கள்லாம் நடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து கமல் அண்டு ஸ்ரீதேவி ஜோடி தான் ரொம்ப பிரமாதமாக பேசப்பட்டது. இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி கூட பத்திரிகைகளில் எழுதுனாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் உள்ளூர மனசுக்குள்ள ரஜினிகாந்துக்கு ஸ்ரீதேவியை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்தது. இதில் டைரக்டர் பாலச்சந்திரட்டையும் சொல்லியிருக்காரு. பாலச்சந்திரன் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ரஜினிகாந்த் வந்து ஸ்ரீதேவியை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டார். பொண்ணு கேட்கறதுக்காக ரஜினிகாந்த் போகிறாரு. யாரோட? பாலச்சந்தர் சாரோட போகிறாரு. அங்கே ஸ்ரீதேவி எங்கே எப்போ போனார்னு சொன்னால், ஸ்ரீதேவி வீட்டு கிரகப்பிரவேசம், அதாவது புதுமனை புகு விழாவுக்கு போகிறார் இவர். போய் உள்ள கால் வச்ச உடனேயே அந்த அலங்கார விளக்குகள் எல்லாம் இருந்ததில் எல்லாம் ஆஃப் ஆயிடுச்சு. கரண்ட்டு கட்டு, பவர் கட்டு. அப்போ ரஜினிகாந்துக்கு சுருக்குன்னுச்சான், ஆஹா இது சகுனத்தடையாக இருக்கே, நம்ம ரெண்டு அவங்க அவரை ஸ்ரீதேவியை கல்யாணம் பண்ணால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்காது, ஒத்து போகாது, ஆகவே அந்த பிளான் வேண்டாம், ஸ்ரீதேவியை கல்யாணம் பண்ணுற எண்ணமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த மேரேஜ் ப்ரொப்போசலையே அவங்கள்ட்ட சொல்லவும் செய்யலை. இவர் அப்படியே திரும்பி வந்துட்டார்னு இயக்குனர் சிகரம் பாலச்சந்தரே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு.
ரஜினிகாந்த்கிட்ட பேசுனா அதையும் தெரியும், அவரும் சொல்லியிருக்கார். ஆக இப்படிப்பட்ட மூட நம்பிக்கைகள்லாம் இருக்கிற காலத்துக்கு இளையராஜா வந்து இசையமைக்கும் போது, முதல் படத்துக்கு இசையமைக்கும் போது லைட் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் அவரை கேட்டு அந்த இதுலேருந்து வேண்டாம் அப்படின்னு விலகி போயிருந்தாருன்னா இன்றைக்கி ஒரு இசைஞானி நமக்கு கிடைச்சிருப்பாங்களா? ஆகவே இந்த மூடத்தனம்ங்கிறது சில இடங்களில் இருக்குது. சிலருக்கு அது பார்க்குறாங்க, சில பேர் அதை பார்க்கறது இல்லை. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் இந்த நோக்கு வர்மம், இந்த வர்மக்கலையை பற்றி நீங்கள் தப்பாக நினைக்க வேணாம். அது ஒரு முட்டாள் அது மூடத்தனம்னு நீங்கள் நினைக்க வேணாம். அது அறிவியல் ரீதியானதுன்னு சொல்லி மீண்டும் சந்திக்கிறேன் நாளை. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.